இன்னைக்கான டே வந்து எப்படி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டே வந்து நேற்று நம்ம என்ன வேலை விட்டோமோ அங்கிருந்து தான் வந்து டேவே ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி தான் நம்ம நேற்று சேடெல்லாம் முடிச்சிருந்தோம் இல்லையா? இன்னைக்கு வந்து டிராக்டர் வந்து சதற ஓட்ட போகுது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாற்று நடுற வேலை தான் வந்து பெண்டிங் இருக்குது. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிராக்டர் வந்து சதரெல்லாம் ஓட்டிடுச்சு. ஆனால் நம்ம வந்து வாழைத்தோட்டம் நட்டு இருந்ததுனால அதில் இருந்த தண்டு கண்ணெல்லாம் வந்து ஒரு பக்கமாக தேங்கிடுச்சு. அந்த தண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரே பக்கமாக எடுத்துகிட்டு வந்து நடுவில் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்ச நாள் போச்சுன்னா அழுகிடும். அதனால் வந்து நடுவில் எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நாற்று நடுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. இப்போல்லாம் பெருசாக வந்து நாற்று நடுறதுக்கு யாருக்கும் தெரியறதே கிடையாது. எல்லாரும் மிஷினில் தான் நடுவாங்க. நம்ம கிட்ட நிலம் கொஞ்சமாக இருக்கிறதுனால வந்து மிஷினெல்லாம் நம்ம வர வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை வந்து வர சொல்லியிருந்தோம். ஒரு வழியாக வந்து அந்த 3 பேர் வந்து நாற்றெல்லாம் பிடுங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க வந்ததே வந்து ஒரு 10, 11 மணி இருக்கும். இதெல்லாம் பிடுங்கி முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 12 மணி ஆகிடும். எனக்கு வந்து ஷாப்புக்கு போகிறதுக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு, சரி வீடியோக்காக கொஞ்சமாக நாற்று நடுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மாவும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு நாற்றெல்லாம் நட்டுட்டாங்க. அதெல்லாம் நட்டு முடிச்சதும் நான் வந்து ஷாப்புக்கு கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தேன். ஸோ நாற்றெல்லாம் ஃபுல்லாகவே வந்து நட்டு முடிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கான டே வந்து எனக்கு இந்த மாதிரி தான் போச்சு. ஒரு வழியாக வந்து நாற்று நடுற வேலைலாம் முடிஞ்சுது. உங்களோட டே வந்து இன்னைக்கு எப்படி போச்சு, ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு வ்ளாக்ல நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, see you, take care.